அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பொது பலன் காணலாம். இந்த பதிவில் காண இருப்பது ஆடி மாத பொது பலன், ஆடி மாத மழை பலன், ஆடி மாத கோச்சார கிரக நிலை, துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காணலாம். உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து அடுத்த 6 மாதம் பார்த்திங்கன்னா தட்சாயண புண்ணிய காலம். ஆடி மாதம் முதல் தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். ரேவதி நட்சத்திரம் முதல் பரணி நட்சத்திரம் வரை 32 நாட்களை கொண்ட பெரிய மாதமாக ஆடி மாதம் வருகிறது. தேவர்களுக்கு பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது ஆரம்பம். ஆடி மாதம் என்றாலே அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், பெண் தெய்வ வழிபாடுகளுக்கு உகந்த மாதமாகும். திருமண தம்பதியர்களுக்கு தலையாடி சிறப்பு விசேஷம். ஆடி மாத அமாவாசை இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுப்பதற்கு உகந்த அமாவாசை. வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் விரதம் இருந்து வழிபடக்கூடிய மாதமாக கடக மாதம் ஆடி மாதம் விளங்குகிறது. இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா முற்பாதி காலம் அதிக வெயில் புழக்கமாக இருக்கும். பங்குச்சந்தை வர்த்தகம் ஏறுமுகத்தில் இருக்கும். விவசாய காய்கறிகள், மிளகாய், பூண்டு, விவசாய காய்கறிகள் விலை ஏறும். ஆடி மாதம் மழை பலன் காணலாம். மழைக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தேவகுருவோடு ஒரு ராசியில் இந்த மாதம் இணைகிறார். ஆடி மாதம் 10ஆம் தேதிக்குள் எல்லா இடங்களிலும் கனமழை பொழியும். ஆடி மாதம் 10ஆம் தேதிக்கு மேல் புயல் உருவாகும். ஒரு சில இடங்களில் சுனாமி வரத்துக்கு வாய்ப்புண்டு. சரக்கு கப்பல்கள் விபத்துக்குள்ளாக வாய்ப்புண்டு. இந்த மாதம் சராசரியாக எல்லா இடங்களிலும் மழை பொழியும். ஆடி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். கடகராசியில் சூரியன், மீனராசியில் சந்திரன், மிதுன ராசியில் புதன் குரு.
சிம்ம ராசியில் கேது செவ்வாய், கும்பராசியில் சனி ராகு, ரிஷப ராசியில் சுக்கிரன். ஆடி மாதம் 1ஆம் தேதி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பொது பலன் காணலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு மாதம் 1ஆம் தேதி 6வது வீட்டிலிருந்து தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி சந்திர பகவான் மாதத்தை தொடங்கி வைக்கிறார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு நிம்மதியான சம்பளம், பகையாளி எதிரிகள் தொல்லை இல்லாமல் வேலை உத்தியோகம் செல்லும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். 6வது வீட்டிலிருந்து சந்திர பகவான் மாதத்தை தொடங்கி வைக்கும்போது அதிக பணம் சம்பாதிக்கலாம். மறைமுக நேரடி எதிரிகள் பகைவர்கள் ஒளிவார்கள். ஆடி மாதம் 13 வரை துலாம் ராசிக்கு 11வது வீட்டிலே பார்த்திங்கன்னா ஆடி மாதம் 3ஆம் தேதி வரை செவ்வாயும் கேதுவும் ஒரே நட்சத்திர பாதத்தில் செல்கிறார்கள். ஆடி மாதம் 13 வரை துலாம் ராசி இளைஞர்கள் பெரியவர்களிடம், ஆசிரியர்களிடம், வயதில் மூத்தவர்களிடம் பேசும்போது பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். வீண் பழிபாவங்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த கால நேரத்தில் பெற்றோர்களிடம் அப்பா அம்மா சொல்கிற பேச்சை கேட்காம நீங்கள் வந்து தலையெடுப்பில் சுற்றினீங்கன்னா அப்பாவிடம் சாபம் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி படித்து கொண்டிருப்பவர்கள் ஆசிரியர்கள் சொல்படி கேட்காம நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா ஆசிரியர்கள் சாபம் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். துலாம் ராசி அன்பர்கள் ஆடி மாதம் 13ஆம் தேதி வரை பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. வயதில் பெரியவர்களிடம், மூத்தவர்களிடம், பெற்றோர்களிடம் ஆடி மாதம் 13 வரை வீண் வார்த்தைகள், எகடா வட பேச்சுகளை தவிர்த்து விடுங்க. இல்லைன்னா வந்து பழிபாவங்கள் வரும். இந்த கால நேரத்தில் பழிபாவங்கள் வந்துச்சுன்னா உங்கள் பேரப்பிள்ளை வரை பாதிப்புக்கு உள்ளாகும். துலாம் ராசிக்கு 2 7ஆம் வீட்டின் அதிபதி குடும்ப கலத்திராதிபதி ஆடி மாதம் 13ஆம் தேதி 12வது வீட்டிற்கு வருகிறார். விரயஸ்தானத்திற்கு செவ்வாய் வரும்போது கூடுதலாக வந்து பணம் வந்து செலவாகும். குடும்ப தேவைக்காக குடும்பத்துக்கு நீங்கள் வந்து பார்த்து பார்த்து செலவு செய்வீங்க. குடும்பத்தோடு சேர்ந்து கோயிலுக்கு போட்டுருவீங்க. சிறுதூர பயணம், ஆன்மீக பயணம், நீண்ட தூர பயணம் சென்று வரத்துக்கு வாய்ப்புண்டு ஆடி மாதம் 13க்கு பிறகு. 12வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது ஒரு சிலருக்கு கண் வலி, உடம்புல வந்து கால் பாதங்களில் மூட்டு எலும்புகளில் வலி வேதனை உண்டாகும். பெண்கள் மூலம் ஒரு சிலருக்கு அசிங்க அவமானம் ஏற்படும். ஆடி மாதம் 13க்கு பிறகு நீங்கள் வந்து முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் உடனுக்குடன் வெற்றியாகும். நல்ல தைரியம், தன்னம்பிக்கை கூடும். துலாம் ராசி என்பதற்கு 12வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது பாதி நன்மை பாதி தீமை. துலாம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆடி மாதம் 10ஆம் தேதி வரை அஷ்டமத்திலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். 8வது வீட்டிலே சுக்கிரன் செல்வது ஒரு யோகமான காலம்தான். காதலித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு காதல் முறிவு உண்டாகும். காதல் விவகாரங்களில் ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. 8வது வீட்டிலே சுக்கிரன் செல்லும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாகனம், புதிய துணிமணி, நகை ஆபரணம் இப்படிலாம் வாங்கலாம். ஆடி மாதம் 10ஆம் தேதி பாக்கியஸ்தானத்திற்கு குருவோடு சுக்கிரன் கூட்டு சேர்க்கிறார். அசுரகுருவும் தேவகுருவும் துலாம் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே இணையும் போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் கோச்சாரத்தில் ஒரு ராசியில் சேரும்போது வானத்தை பார்த்திங்கன்னா மேகமூட்டம் இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கும். ஒரு பக்கம் மழை பெய்யும், ஒரு பக்கம் பயிர்கள்லாம் வந்து மழை இல்லாமல் காயும். இதெல்லாம் வந்து நிறைய காலங்கள் பார்த்தாச்சு. ஆடி மாதம் 18 வரை புதன் வந்து சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது குரு சுக்கிரன் இந்த கூட்டணி வந்து பெரும்பாலும் பாதிக்காது. துலாம் ராசிக்கு பாக்கியத்திலே சுக்கிர பகவான் வரும்போது பெரிய அளவு நன்மை. திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும். 9வது வீட்டிலே பாக்கியத்திலே சுக்கிர பகவான் வரும்போது தான தர்மங்கள் செய்யலாம். கோயிலுக்கு வந்து கோயில் விசேஷங்களில் நீங்கள் வந்து உதவலாம். இலவசமாக வந்து அன்னதானம் போடலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
மனைவி, பிள்ளை, குடும்பத்துடன் நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். ஆடி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியத்திலே சுக்கிர பகவான் வரும்போது சகல பாக்கியங்கள் துலாம் ராசி என்பதற்கு ஏற்படும். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ண கிடைக்கும். முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆடி மாதம் 18ஆம் தேதி வரை துலாம் ராசிக்கு 9வது வீட்டிலே பாக்கியாதிபதி புதன் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியத்திலே புதன் இருக்கும்போது தந்தையாரிடம் நீங்கள் பேசும்போது கனிவாக பேசணும். தந்தையை விட நானே புத்திசாலி, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு தந்தையை எகுத்து பேசுறது, தந்தையாரிடம் விதண்டாவாதம் செய்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டும். தந்தையார் வழியில் வீண் பழிபாவங்கள் வரத்துக்கும் வாய்ப்புண்டு. செய்யாத தப்புக்கு தந்தையார் உங்களை அடிக்கலாம், சாபம் விடலாம். இப்படிலாம் ஆடி மாதம் 18 வரை ஏற்படும். ஆடி மாதம் 18ஆம் தேதி 10வது வீட்டிற்கு புதன் வருகிறார். சூரியன் புதன் இணைவு. புத அதியோகம் மிக சிறப்பாக வேலை செய்யும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் நன்கு விருத்தியாகும். நல்ல பணம் சம்பாதிக்கலாம். விவசாயிகள் நல்ல பயிர் பண்ணி நல்ல வெள்ளாமையால் அதிக பணம் சம்பாதிக்கலாம். துலாம் ராசிக்கு 10வது வீட்டிலே புதன் சூரியன் கூட்டணி சேரும்போது மத்திய அரசு வேலைக்கு தேர்வு எழுதக்கூடியவர்கள் தேர்வு எழுதலாம். மத்திய அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அதாவது ஆடி மாதம் 18க்கு பிறகு ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருப்பவர்கள் ஆடி மாதம் 18க்கு பிறகு தொழில் நன்கு விருத்தியாகும். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா ஆடி மாதம் 18க்கு பிறகு துலாம் ராசி என்பதற்கு உங்கள் பக்கம் தீர்ப்பு சாதகமாக வரும். துலாம் ராசிக்கு 9வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். பாக்கிய குரு. குருபகவானுடைய 5ஆம் பார்வை துலா ராசியின் மேல் விழுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை. 1008 பிரச்சனைகள் வந்தாலும், லட்ச ரூபா கடன் இருந்தாலும், கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் கடனை கொடுத்து அடைக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். உங்களுடைய வேலை தொழில் உத்தியோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி என்பதற்கு 9ஆம் வீட்டில் குரு இருக்கும்போது குழந்தை பாக்கியம் உண்டு. தனி மனித சேமிப்பு அதிகரிக்கும். துலாம் ராசிக்கு 5வது வீட்டிலே சனி ராகு இணைவு. 2 பாவ கிரகங்கள் 5வது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரகதியில் செல்கிறார். துலாம் ராசி என்பர்கள் குழந்தைகளிடம் பேசும்போது அவங்கள அடிக்கிறது, திட்டுறது, சாபம் விடுறது இதெல்லாம் தவிர்த்து விடுங்க.
துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே 2 பாவக்கோள்கள் அமர்ந்திருக்கும் போது உங்கள் குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரும். குழந்தைகளுக்கு படிப்பு மந்தம், வேலை தொழில் சார்ந்து மந்த நிலையை உண்டாக்கும். குருபகவான் பார்வையில் சனி ராகு இருக்கும்போது பாதி நன்மை பாதி தீமை. பூர்வ புண்ணியஸ்தானம் நீங்கள் பலப்படுத்த வேண்டுமென்றால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. துலாம் ராசிக்கு 11வது வீட்டிலே லாபஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். உண்மையாக நேர்மையாக நீங்கள் செய்யும் தொழில் வேலை உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பாராத லாபங்கள் உண்டு. செய்கின்ற தொழில் வேலையில் உண்மையாக இல்லாமல் பொய் பித்தலாட்டம் மறைமுகத்தன்மை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லாபங்கள் இல்லாமல் துலாம் ராசி என்பவர்களுக்கு நஷ்டமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. கூட்டாளிகளுடன் நண்பர்களுடன் கூட்டாக சேர்ந்து தொழில் வேலை செய்யலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு 11ஆம் இடத்துக்கு ஏது நல்ல வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பார். அதே மாதிரி மூத்த உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும், மருத்துவ செலவுகளை உண்டாக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆடி மாதம் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சூரியன் செல்லும்போது இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை அரசாங்க உதவி கிடைக்கும். அரசியல் தொடர்பு, அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த ஆடி மாதம் எதிர்பார்க்கலாம். வேலை தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் இந்த மாதம் அதிகாரமாக நீங்கள் முதன்மையாக செயல்படக்கூடிய அமைப்பு சூரிய பகவான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். துலாம் ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.